ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் மக்கள் வந்து ஈஸியாக ஏமாற மாட்டாங்க, மக்கள் நினைக்கிற ஒரு விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நேற்று நடந்த ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங். அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் எல்லாருமே ஹானஸ்ட்டாக இருக்க மாட்றாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. மாயாவோட ஹானஸ்டியாக இருக்கட்டும், அப்புறம் அர்ச்சனாவோட ஹானஸ்டியாக இருக்கட்டும், விசித்ரா தினேஷ் அளவுக்கு ஏன் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அர்ச்சனா பேசின பேச்சு அப்படிங்கிறது வந்து 2-3 இடத்துல தான் காண்பிக்கப்பட்டது. அவங்களுக்கான அந்த கிரெடிட் வந்து கொடுக்கப்படலை, அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸும் கொடுக்கப்படலை. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கேட்டு அப்படியே அடுத்த டாபிக் வந்து போயிடுறாரு. இதே இது மாயா பூர்ணிமா அப்படின்னா மட்டுமே கமல் சருடைய ஸ்பீச் அண்ட் இது ட்ராகிங்காக இருக்குது, கொஞ்சம் லெங்க்த்தியாக அவர்கிட்ட வந்து பேசுகிறாரு. நிக்சன் கூட மட்டும் ஒரு நிமிஷத்தில் 10 செகண்டில் அவன் ரிப்ளை பண்ணுறான். பட் அவனை ஒரு நிமிஷம் கான்வர்சேஷன் வந்து வளர்க்குறாரு கமல் சார். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபேவரட்டிசம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மணி ரவீனாவுக்கும் இருக்குது. ஸோ விச்சுமாவையும் அச்சுமாவையும் வந்து அவங்க கொடுக்குறதே கிடையாது, மறைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? ஆனால் மக்கள்கிட்ட இருந்து அதை வந்து காப்பாற்ற முடியாது. சரியா? நீங்கள் என்ன தான் பொத்தி பொத்தி வளைச்சாலும் மக்கள் வந்து மாயா பூர்ணிமாவை டபால்னு வந்து காப்பாற்ற முடியாமல் டபால்னு அடித்து நொறுக்கிடுவாங்க. அதுதான் நேற்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா நேற்று 2 ஹேஷ்டேக் வந்து பயங்கர ட்ரெண்டிங். ஒன்று வந்து BB7 queen Archana, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அர்ச்சனா. அடுத்து விசித்ராவும் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. எதுக்கு அப்படின்னா நேற்று அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ், அவங்களுக்கான அந்த பாராட்டு கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து போச்சு. ஸோ எல்லா இதுலேயும் வந்து மக்களுடைய அந்த ஒரு எண்ணங்கள், மக்களுடைய அந்த ஒரு ஓட் பேங்க்கு, மக்களுடைய அந்த ஒரு எழுச்சி அப்படிங்கிறது க்ளீனாக எவிடென்ட் ஆகுது பார்த்தீங்களா எல்லா சீசன்லேயும். அதுதான் இந்த ஷோவோடைய ஸ்பெஷாலிட்டியே. நீங்கள் என்ன தான் வந்து ஒருத்தவங்களை காப்பாற்றி ட்ரை பண்ணால் கூட மக்களுடைய ஓட்டு வந்து மேஜராக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது அர்ச்சனாவுக்கும் விசித்ராவுக்கும். ஆனால் மாயாவுக்கும் இப்போ ரீசெண்டாக போல்ஸில் வந்து நான் பார்க்குறேன் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்குது. முந்தியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போல் வைக்கிறாங்க வைங்களேன், 40 இப்போ அர்ச்சனாக்கு இருக்குன்னா 30 இப்போ விசித்ராக்கு இருக்குன்னா 20 ஆச்சு வந்துடுது மாயாவுக்கு. 100க்கு 20 பேர் வந்து ஓட்டு போட்டுடுறாங்க. ஸோ பாதிக்கு பாதி வர்றாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு கடும் போட்டி நேற்று கமல் சார் சொன்ன மாதிரி அதை வந்து ஒத்துக்கலாம். ஆனால் இங்கே ஹானஸ்ட்டாக இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விசித்ராவும் தினேஷும் தான் ஓரளவுக்கு இருக்காங்கன்ற மாதிரி தோணுது. ஏன்னா மூஞ்சிக்கு முன்னாடி சொல்கிறது தான் பின்னாடியும் சொல்கிறாங்க. ஸோ சில விஷயங்கள் அவங்களுடைய இது வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குது, யாருக்காகவும் ஃபேக்னஸ் வந்து பண்ணலை. பட் இந்த மாயா அர்ச்சனா பார்க்கும் பொழுது கொஞ்சம் அந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி இந்த ப்ரொமோ ஒன்று பார்த்துருப்பீங்க, அதில் விச்சு நாமினேட் பண்ணதே மாயா தான். ஆனால் மாயா என்ன சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என் கூட ஃபைனலுக்கு அவங்க தான் மட்டும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாமினேஷன் பண்ணிடுறாங்க.
இப்போ அச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா விக்ரம் தான் வெளியே போகணும்னு நாமினேட் பண்ணாங்க. பட் அவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விக்ரம் இந்த ஷோவில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரு பதில் வந்து அவங்ககிட்ட இருந்து வருது. ஸோ ஏன் ஹானஸ்ட்டாக இருக்க மாட்டாங்க? இதுதான் அவங்க அப்பா சொல்லிட்டு போனார். நீ முன்னாடி என்ன பேசு, அது பின்னாடி பேசு, அதை நீங்கள் பேசவே மாட்டீங்களே. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்கன்னா அவங்க நீங்கள் மறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதையும் நீங்கள் பண்ண மாட்டீங்களே, விசித்ராவை குத்துறீங்களே. விசித்ராவோட விக்ரம் வந்து என்ன டிசர்வ் உள்ளே இருக்கிறதுக்கு சொல்லுங்கள்? யார் உள்ளே இருக்கணும்னு தான் கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? மாயா விசித்ரா நாமினேட் பண்ணிவிட்டு திருப்பி ஏன் அதை வந்து இருக்கணும்னு, இவங்க ஏன் வந்து விசித்ரா நாமினேட் பண்ணாமல் விக்ரம் ஏன் நாமினேட் பண்ணிட்டு விக்ரம் இருக்கணும்னு சொல்லணும்? இது என்ன புரியல எனக்கு. கூல் சுரேஷ் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. விஜயவர்மா வந்து நீங்கள் வீட்டில் இருக்கணும்னே நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமினேஷன் ரூமில் போய் நாமினேட் பண்ணிடுவான். கேட்டால் அது கேம், இது வேறு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஹானஸ்டான ஆன்சர் வேணும் கைஸ். ஹானஸ்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரெடிபிலிட்டி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னாடி ஆகும். நீங்கள் என்ன சொல்லலாம், அது வந்து ஸ்ட்ராட்டஜி. இப்போ விக்ரம் அவர் பார்த்துருக்கலாம், அவங்க அந்த ஒரு வாரத்தில் அவங்க சேஞ்ச் செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டலாம். யோசிச்சு பாருங்கள். 2 வாரமாக அவன் வந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டான் விக்ரம், பேசுறதில்ல சரியா, சேஞ்ச் இருக்குங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்புறம் நாமினேட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, விசித்ரா நாமினேட் பண்ணிட்டு இந்த இதெல்லாம் பார்த்துட்டு கிளாப்ஸ்லாம் பார்த்துட்டு திருப்பி மாயா எப்படி ஒரு கேம் ஆடுறது அப்படிங்கிறது கேவலமாக இருந்துச்சு எனக்கு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.